pacific பெருங்கடலில் ஒரு மர்மமான கருந்துளை உண்மையா? வோஸ்டாக் தீவு என்ற இடத்தில் ஒரு மர்மமான கருந்துளை கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் பரவின. இந்த கண்டுபிடிப்பு இணையத்தை அதிர வைத்துள்ளது. இந்த வினோதமான நிகழ்வின் பின்னணியை விரிவாக பார்ப்போம். வோஸ்டாக் தீவு என்பது pacific பெருங்கடலில் உள்ள Kiribati நாட்டின் ஒரு பகுதியாகும். இது தொலைதூர மற்றும் மக்கள் வசிக்காத ஒரு தீவு. சுமார் 38 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டுள்ளது. அதன் தனித்துவமான முக்கோண வடிவம் மற்றும் அடர்த்தியான தாவரங்கள் இணையத்தில் பல தவறான கருத்துக்களை ஏற்படுத்தியது. இந்த தீவு பவளப்பாறைகளால் சூழப்பட்டுள்ளது. இது அதன் தனித்துவமான சூழலியலுக்கு பங்களிக்கிறது. கூகுள் மேப்பில் இந்த தீவை ஒரு வினோதமான ஜெட் கருப்பு முக்கோண வடிவ அமைப்பாக காட்டியது. இதுவே இந்த மர்மத்திற்கு காரணம். சமீபத்தில் இணையத்தில் வோஸ்டாக் தீவில் ஒரு மர்மமான கருந்துளை கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் பரவின. இந்த கருந்துளை ஒரு பெரிய இருண்ட மற்றும் மர்மமான இடமாக விவரிக்கப்பட்டது. இது கிரகத்தின் அடியில் உள்ள ஆழமான குழி அல்லது ஒரு நுழைவு வாயில் போன்ற கருத்துக்களை கிளப்பியது. சமூக ஊடக தளங்களில் இந்த படங்கள் வைரலாக பரவியதால் பலர் இந்த தவறான கருத்துக்களை நம்பினர். இந்த தகவல் இணையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் பல சதிக்கோட்பாடுகள் உருவானது. உண்மையில் இந்த கருந்துளை என்பது வோஸ்டாக் தீவுதான். கூகுள் மேப்ஸ் படத்தில் கிட்டத்தட்ட கருப்பு நிறத்தில் தோன்ற காரணம் தீவின் உட்புறத்தில் அடர்த்தியாக வளர்ந்துள்ள Pisonia மரங்கள்தான். இந்த மரங்கள் அடர் பச்சை நிறத்தில் இருந்தாலும் அதிக அடர்த்தியாக இருப்பதால் பூமியின் சுற்றுப்பாதையில் இருந்து பார்க்கும்போது கருமையாக தெரிகின்றன. Pisonia மரங்கள் அடர்த்தியான இலைகளை கொண்டிருப்பதால் சூரிய ஒளியை அதிகம் உறிஞ்சி கருமையான தோற்றத்தை அளிக்கின்றன. கூகுள் மேப் படங்களின் தரம் மற்றும் கோணமும் இந்த தோற்ற மயக்கத்திற்கு பங்களித்தது. இணையத்தில் பரவிய பல படங்கள் இந்த கருந்துளை பற்றிய தவறான விளக்கங்களை அளிக்கின்றன. பல படங்கள் எடிட் செய்யப்பட்டவையாகவோ அல்லது வேறு இடங்களில் இருந்து எடுக்கப்பட்டவையாகவோ இருக்கலாம். கூகுள் எர்த் மற்றும் பிற செயற்கைக்கோள் படங்கள் தீவின் உண்மையான தோற்றத்தை காட்டுகின்றன. அங்கு அடர்த்தியான தாவரங்கள் மற்றும் பவளப்பாறைகள் தெளிவாக தெரிகின்றன. இந்த படங்கள் கூகுள் மேப்ஸில் காணப்படும் கருமை நிறம் தீவின் அடர்ந்த தாவரங்கள் காரணமாக ஏற்பட்ட ஒரு தோற்ற மயக்கமே என்பதை உறுதிப்படுத்துகின்றன. வோஸ்டாக் தீவு மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகள் பற்றி விரிவான அறிவியல் ஆய்வுகள் எதுவும் இதுவரை நடத்தப்படவில்லை. ஆனால் இந்த தீவு தனித்துவமான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு புகழ் பெற்றது. அடர்த்தியான Pisonia காடுகள், பல்வேறு கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் பவளப்பாறைகள் இங்கு காணப்படுகின்றன. இந்த தீவின் தனிமை மற்றும் தொலைதூர அமைப்பு இங்கு தனித்துவமான சூழலியல் அமைப்பை உருவாக்கியுள்ளது. எதிர்காலத்தில் இந்த தீவின் பல்லுயிர் தன்மையை ஆய்வு செய்வது முக்கியம். இந்த தீவு மக்கள் வசிக்காத ஒரு தீவு என்பதால் அதிகமான புராண கதைகள் இல்லை. இணையத்தில் பரவும் கதைகள் பெரும்பாலும் கற்பனையானவை. இந்த தீவின் தனிமை மற்றும் தொலைதூர அமைப்பு பல கற்பனையான கதைகள் உருவாக காரணமாக இருக்கலாம். மேலும் இணையத்தில் பரவும் தவறான தகவல்கள் இந்த கற்பனையான கதைகளை மேலும் வலுப்படுத்தின.
வோஸ்டாக் தீவின் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் பற்றி மேலும் ஆய்வு செய்யப்பட வேண்டும். குறிப்பாக Pisonia மரங்களின் அடர்த்தி எவ்வாறு காட்சியளிக்கிறது என்பதை பற்றி ஆய்வு செய்யலாம். எதிர்காலத்தில் ட்ரோன்கள் மற்றும் மேம்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் மூலம் இந்த தீவை ஆய்வு செய்யலாம். மேலும் கடல்சார் ஆய்வுகள் மூலம் பவளப்பாறைகள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை ஆய்வு செய்யலாம். இணையம் இந்த கருந்துளை பற்றிய தகவல்களை பரப்ப ஒரு முக்கிய கருவியாக மாறியுள்ளது. இந்த நிகழ்வு இணையத்தில் தகவல்களை சரிபார்க்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.